My Blocks என்பது ஒரு குறிப்பிட்ட Code blocks-ஐ வகைப்படுத்தி ஒரு புதிய பிளாக்காக உருவாக்கி பின்னர் நாம் அந்த புதிய பிளாக்கை நம்முடைய ப்ராஜெக்டில் எத்தனை முறை வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். ஒரு பிளாக்கை புதியதாக உருவாக்க முதலில் My Blocks பகுதிக்கு சென்று Make a Block என்பதை அழுத்தவும். அதற்கு ஆக்ஷன் என்று பெயர் கொடுத்து ஓகேவே அழுத்தவும். இப்போது டிஃபைன் ஆக்ஷன் என்று ஒரு புதிய பிளாக் இங்கே வந்திருப்பதை பார்க்கலாம். ஷோ என்ற பிளாக்கை இழுத்து இந்த டிஃபைன் ஆக்ஷனுக்கு கீழே வைக்கவும். பின்னர் இடப்பக்கத்தில் இருக்கும் ஆக்ஷன் என்ற பிளாக்கை எடுத்து when I start as a க்ளோனுக்கு கீழே வைக்கலாம். இது நாம் ஏற்கனவே வைத்திருக்கும் Code blocks-இன் இயக்கத்தை பொறுத்தவரை திரையில் எந்த மாற்றத்தையும் தராது. ஆனால் நாம் மிகப்பெரிய ப்ராஜெக்டில் வேலை செய்யும் போது இவ்வாறு My Blocks-ஐ பயன்படுத்தி ஒழுங்குபடுத்துவது நமக்கு எளிதில் அதை புரிந்து கொள்ளவும் அதில் எளிதில் மாற்றங்களை செய்யவும் உறுதுணையாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரே பிளாக்கை பல இடங்களில் பயன்படுத்த வேண்டிய தேவை இருந்தால் தேவையில்லாமல் ஒரே கோடை பல தடவை வடிவமைக்க தேவையில்லை. ஒரு பிளாக்கை மட்டும் வடிவமைத்து அதனை நாம் தேவையான எல்லா இடத்திலும் பயன்படுத்தி கொள்ளலாம்.